மயிலாடுதுறையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கம் சார்பில் கலந்தாய்வு கூட்டம். 10 ஆண்டுகள் பணி நிறைவு செய்த தினக்கூலி பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்யாவிட்டால் திமுக அரசை கண்டித்து மாபெரும் போராட்டம் நடைபெறும் என மாநில தலைவர்கள் ராமகிருஷ்ணன் பேட்டி. மயிலாடுதுறையில் தமிழ்நாடு தொழில்நுட்ப களப்பணியாளர்கள் சங்கம் சார்பில் கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. தொடர்ந்து பொதுப்பணித்துறை மற்றும் நீர்வளத்துறையில் பணிபுரிந்து வரும் தினக்கூலி பணியாளர் பணி வரன்முறைப்படுத்த கோரி அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் அடுத்த கட்டமாக மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து கூட்டத்தில் கலந்தாலோசிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் கலந்து கொண்டு பேசிய நிலையில் ஊழியர்கள் அனைவரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய மாநில தலைவர் ராமகிருஷ்ணன் கூறியதாவது:
சால்வையை வாங்கிக்கிட்டு ராமகிருஷ்ணன் கோவப்படாதீங்க, தயவுசெய்து 2 மாதம் டைம் கொடுங்க, உங்களை அத்தனை பேரும் நிரந்தரம் பண்ணுங்க, டைம் ஸ்கேலில் கொண்டு வரேன் அப்படின்னு சொன்னவர் தான். இன்றைக்கி எத்தனை மாதம் ஆச்சு? சத்தியமணி சொன்னார். அந்த ஏடிஎம்கே ஆட்சி 4 வருஷம் முடிஞ்சிடுச்சு. அன்றைக்கி அந்த ஆட்சியில் போட்ட ஜீவோ தவறுன்னு சொன்னவர் தான் இன்றைக்கி நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கிற துரைமுருகன். அவர் சட்டமன்றத்தில் கேள்வி கேட்டார் அந்த ஆட்சி இருக்கும்போது. இன்றைக்கி இந்த ஆட்சி மாற்றம் வந்து 3 வருஷம் முடிஞ்சு 4வது வருஷம். இன்றைக்கி ஏன் சைலண்ட்டாக இருக்கார்? அப்போ ஒருத்தர் செய்கிற தவிர இன்னொருத்தர் ஆதரிக்கிறீங்களா? இப்போ நாம் ஓட்டு போட்டோம்னா ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தோம்னா நம்ம பாதிக்கப்படணும் இல்லையா? இதனுடைய வேகத்துக்கு தான் நம்ம கூட்டத்தில் ஒரு முடிவு எடுக்கணுன்றத கூட்டத்தை இந்த நடத்தியிருக்கிறோம். இந்த கூட்டத்தில் பல பேர் பல்வேறு கருத்துக்களை கொடுத்துருக்கீங்க. அதனோட நம்மளுடைய சங்க இந்த கூட்டத்தினுடைய முடிவு அடுத்த கட்டமாக தொடர் போராட்டம் நடத்துவது, அந்த தொடர் போராட்டம் எந்த விதமான போராட்டம் நடத்துவதுன்றதை முடிவு எடுக்க போகிறோம். இதுதான் எங்களுடைய சங்கத்தினுடைய இந்த பொதுக்குழு கூட்டத்தில் எடுக்க வேண்டிய தீர்மானமாக நாங்கள் வச்சுருக்கிறோம். தமிழக அரசுக்கு இந்த அதாவது 1458 பேர் இன்க்ளூடிங் 3407 பேரோட எல்லாருடைய எல்லா தினக்கூலி பணியாளர்களையும் 10 ஆண்டு பணி முடித்த காலத்தை வந்து சீனியாரிட்டி பிரகாரம் அவங்களை நிரந்தரம் செய்யணும். 10 ஆண்டு என்றைக்கு வேலை செஞ்சு முடிச்சிருக்காங்களோ அன்னிலிருந்து பண பயனோட பண பயன் பணி பயன் அதை சேர்த்து அவங்களுக்கு வேலை கொடுக்க அப்பாயின்ட் பண்ணணும். காலமுறை ஊதியத்தில் கொண்டு வரணும். அதுக்கான அரசாணை வழங்கணும். இந்த தேதி வரையும் 10 வருஷம் முடிச்சவங்க அது எம்முறையில் வேலை செஞ்சாலும் சரி, ரோலு வித்து கான்ட்ராக்ட் பேசஸ் எந்த முறையில் வேலை செஞ்சாலும் அவங்கள அத்தனை பேர் நிரந்தரம் பண்ணணும். அப்படி நிரந்தரம் பண்ணி அரசாணை வழங்கினால்தான் இந்த அரசுக்கு நாங்கள் முழுமையான ஆதரவு கொடுப்போம் தொழிலாளி என்ற முறை. ஏன்னா நாங்கள் களப்பணியாளர், நாங்கள் இல்லைன்னா ஃபீல்டு, அதாவது நாங்கள் இந்த தொழிலாளிங்க இல்லைன்னு சொன்னாக்கா டேமு பிடபிள்யூ வந்து ஹாஸ்பிட்டலில் மெயின்டைன் பண்ண முடியாது, எலக்ட்ரிக்கலில் ஃபால்ட்டு அட்டன் பண்ண முடியாது. அதே மாதிரி WRDயில் பார்த்தீங்கன்னாக்கா டேமுங்களை மெயின்டைன் பண்ண முடியாது, ஷட்டருங்களை ஆப்ரேட் பண்ண முடியாது, பாசனத்துறையில் நீர்ப்பாசன முறையை பயன்படுத்த முடியாது. இவ்வளோ முக்கியத்துவமான ஒரு களப்பணியாளர் ஃபீல்டில் இன்றைக்கி அரசாங்கம் மெத்தன போக்கில் இருக்குது. இது காரணம் முழுக்க முழுக்க இன்ஜினியரிங் தான். அதனால் இந்த பொறியாளர்கள் தவறான வழிகாட்டுதல் பேரால் இன்றைக்கி 3407 பேருடைய லைஃபு எதிர்காலம் பாதிக்கப்பட்டிருக்குது.